கிராமத்தை சார்ந்த ஜக்கேர் ஊராட்சியை சார்ந்த சார்ந்தவன் நானு. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்ன வந்து எங்க ஊர்ல ஒரு யானை மிதிச்சு ஒரு அம்மாவை கொண்டுச்சு. ஒரு விவசாயி வந்து சாதாரணமா வயல்ல வந்து இந்த தொடப்பு குச்சி அறுத்துட்டு இருந்த ஒரு ப- ஒரு லேடி வந்து மிதிச்சுட்டு மிதிச்சுட்டு அன்னைக்கு வந்து நான் எந்த சங்கத்திலயும் இருக்க இருக்கல. சாதாரண ஒரு கையில அந்த ஒரு ஒரு ச- ஒரு பிரச்சனையை எடுத்து தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்துக்கிட்ட விவசாயிகள் சார்பாக பொதுமக்கள் சார்பாக
சென்டருக்கு வந்துருங்க. சென்டர்.
சாயங்காலம் நைட் அடிக்கிறாங்க. வெடியால திருப்பூர்ல கொண்டு போய், திருப்பூர் என்னென்னமோ ஊர்ல கொண்டு போய் வியாபாரம் பண்றாங்க பன்னிக்கறி. அது அதிகாரிகளுக்கும் தெரியும். இது பன்னிக்கறி. பன்னியில எத்தனையோ விதம் இருக்குது. வெள்ளை பன்னி இருக்குது, ஊர் பன்னி இருக்குது, அதை அதுக்கு காட்டு.
எல்லாரும் கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பா வந்து நான் நிக்கிறேன் நான் நிக்கிறேன்னு உங்களோட தான் நான் சொல்றேன். ஏன்னா நம்ம தலைவர்கள் அவ்வளவு தூரத்துக்கு இங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோட நாம எல்லாம் யூனிட்டி ஆகணுன்றது மறுபடியும் எவ்வளவு பேசினாலும் யூனிட்டி ஒண்ணு மட்டும் தான் நம்மளை காப்பாத்துமே தவிர யூனிட்டி இல்லைன்னா நூறு பர்சன்ட் காப்பாத்தாது. இதுக்கு தலைவர்களிடம் ஒரு வேண்டுகோள், நிறைய சிஸ்டம் இருக்கும். ஏன்னா அது நம்ம சங்கத்துல என்ன சிஸ்டம் இருக்கு எனக்கு தெரியல. அது நான் பேசினா கரெக்டா இல்லையா தெரியல. நீங்க சொன்னீங்கன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு ஐநூறு பேர் ஒரு ஆர்ப்பாட்டத்துல உட்கார்ந்தா மட்டும்தான் அது சக்சஸ் ஆகும் தவிர, நாம ஏதோ ஐம்பது நூறு பேர் போனா சும்மா நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம சும்மா அங்க போய் அது ஏதோ ஒரு கண் மாதிரி நம்ம கண்டுக்கவே கண்டுக்க மாட்டாங்க. இதுதான் நடக்கும். கவர்மெண்ட் ஆபீஸ் எந்த ஆபீஸ் ஆனாலும் இப்படிதான் இருக்கு. ராஜேஷ்குமார் நான் எங்க பக்கத்துல ஜெகே வந்து தலைவர். விவசாயிக்கு எந்த பிரச்சனை ஆனாலும் சரி என்னால முடிஞ்ச அளவுக்கு இப்போ ரீசெண்டா ஒரு ரெண்டு மூணு விஷயம் கூட மத்திய அரசு பிரதமர் மோடிக்கு வந்து நான் லெட்டர் வச்சிருக்கேன். இந்த ஆறாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்குறாரு. ஆனா நிறைய விவசாயிகளுக்கு வந்து இன்னும் அந்த ஆறாயிரம் ரூபாய் வர்றது இல்ல. சில விவசாயிகள் தான் வரும். ஆஹ் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா வந்து ஒரு இருபது நாளுக்கு முன்ன வந்து எங்க ஃப்ரெண்ட் வந்து சந்திச்சிருக்காரு. அவர் கேட்கறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்ன இருக்கிற அந்த சிட்டா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த காசு வந்து, இப்போ இருக்கிற விவசாயிகள் அந்த சிட்டா பட்டா காசு யாருக்காவது ஐநூறு வராங்க, நூறு பர்சன்ட் வர்றது இல்ல. கேட்டது வந்து இந்த தமிழக அரசு இந்த கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி நிறைய வந்து இதுக்கான.
சீனிவாசன் அவர்களே, குமரேசன் அவர்களே.
ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கோவை, காஞ்சிபுரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த தலைவர்களே, செயலாளர்களே, பொருளாளர்களே மற்றும் தோனப்பனோடு பணியாற்றிய விவசாய சங்க நிர்வாகிகளே, தருமபுரி மாவட்டத்திலே பணியாற்றிய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு முக்கியமான பிரச்சனை வந்து இந்த காட்டு பன்னியை பிரச்சனை தீர்வு காணும், அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடு நடத்தியிருக்கிறோம். இது வந்து ஏற்கனவே ஒரு சட்டம் வந்திருக்குது. சில வருடங்களுக்கு முன்ப முன்னால கோவை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் இந்த மாவட்டங்கள் உட்பட பத்து மாவட்டங்களில் சுட்டுக் கொல்ல அனுமதி கிடைத்தது. அனு அனுமதி அனுமதி கொடுத்தாங்க, நீ நீதிமன்றமே கொடுத்தது. ஆனால் ஒரு காட்டுப்பன்னியை கூட வனத்துறை சுட்டுக் கொல்ல. அதனால இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் அருகே காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடு முதல் முதல் ஆரம்பித்தோம். அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர் போட்டு மூவாயிரம் பேர் வந்தாங்க. அப்ப அந்த மாநாட்டில் என்ன முடிவெடுத்தோம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே வனத்துறையினர் காட்டுப்பன்னி அடிக்கல, ஆகவே தோட்டத்துக்கு வந்தால் எல்லாம் அடிங்கன்னு சொன்னோம். அதன் விளைவாக மேட்டுப்பாளையத்திலிருந்து அன்னூர் வரைக்கும் பல கிராமங்களில் ரெண்டு வருடங்களாக காட்டுப்பன்றிகளை விவசாயிகள் அடித்துக் கொன்று கொண்டிருக்கிறார்கள். அது நீங்க தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
இளைஞரணியுடைய செயலாளர் தலைவர், மாவட்ட தலைவர் சிவகுமார் அவர்களே, கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் பி பி ராஜி அவர்களே, மற்றும் இங்கே த திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற எனது அருமை பச்சை துண்டு செயலர்களே, மாவட்டத்திலிருந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற தலைவர்
ஏ ஆனந்த் ரெட்டியார்,
ஆனந்த ரெட்டி அவர்களே, ராணிப்பேட்டையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற
ராஜமாணிக்கம்,
ராஜமாணிக்கம் அவர்களே, காஞ்சி மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய
தலைவர் பாபு.
தலைவர் பாபு அவர்களே, தலைவர் அவர்களே, மற்றும் இந்த காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாட்டிற்கு சிறப்பாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற எனது அருமை செயல்வீரர்களே, பச்சை துண்டு செயல்வீரர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, மாநில பொறுப்பாளர்கள் இருக்கின்றார். நமது இந்த நோக்கம் எத்தனையோ தீர்மானங்கள், கொட்டும் மழையிலே போராட்டம், கொளுத்தும் வெயிலிலே போராட்டம் போராடி இன்றைக்கு விவசாயிகளை கட்சி பேரியக்கத்துடைய நோக்கம். பல்வேறு வனவிலங்குகளால் நம்முடைய விளைச்சல் விளை விளை விளைச்சல்களையும் மனிதனையும் தாக்குகின்ற இந்த வனவிலங்குகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நமது தலைவர் இங்கே சிறப்புரையாற்ற இருக்கின்றார். காட்டுப்பன்றி ஒரு வருஷத்துக்கு ஒரு பன்னி பதினாறு குட்டி போடுதுங்க. ஆனால் அந்த பன்றி காட்டு பன்றியினால என்ன லாபம்? ஒரு அரை ஏக்கரா நேற்று இல்லை முந்தைய நேற்று சுத்தம். இது போன்ற அனைத்து எத்தனையோ விவசாயிகளை முறையிட்டு இருக்கிறாங்க ஐயா. ஆனால் அதையும் அவங்க கையில் எடுத்துக்கல. அப்ப ம-, மற்ற மறுபடியும் விவசாயிகள் போராடி பெற்றதனுடைய விளைவாக அந்த, அந்த சட்டம் காட்டுப்பன்றிகளை கொல்லலாம் என்று கொண்டு வந்தார்கள். ஆகவே அவர் என்ன சொல்றார், காட்டுப்பன்றிகளை கடா வந்தா சுடலாம், அது பெ-, பெட்டையா இருந்தால் அதிகாரி சொல்றாரு, நீங்க அவருக்கு சொன்னீங்கன்னா அவங்க வந்து அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அது வந்து பிடிச்சின்னு போயிடுவான்றார். இப்படி எங்கன்னா முடியுமாங்க ஐயா, நீங்களே சொல்லுங்க. காட்டு பன்றினால என்ன தொந்தரவு இருக்குதுன்றது உங்களுக்கே தெரியும். யானை கூட வந்து ஏதோ நெல் கரும்பு வாழை இப்படி இருந்தா வந்து நம்ம நிலத்துக்கு வந்தா நாங்க கொல்லுவோம், ஏதோ ஒரு ரூபத்துல சுருக்கு கூட வச்சு பிடிச்சி அடிச்சு அது எடுத்து போடுவோம். வேணா நீங்க எடுத்து தூக்கிட்டு போயிடுங்க. எங்களுடைய விவசாயி வந்து பண்ணி அடிச்சான்னு போய் கொண்டு போய் வச்சுட்டு நீங்க பைன் போடுறது அவங்கள ஒழுங்கா நசுக்க நினைச்சா ம-, மற்ற அடுத்த வனவிலங்குகளுக்கு நாம என்ன செய்யணும், அடுத்த ஸ்டெப்பு போகலாம். யானையை வந்து நம்ம நிலத்துக்குள்ள விடக்கூடாது, பென்சிங் போடு. மானையை விடாத, பென்சிங் போடு. மயிலை விடாத, பென்சிங் போட்டு தடு. நம்ம சொல்லலாம். இப்ப கூட நம்ம கூட்டம் ஒரு கொள்கை கூட்டம் இருக்கு. நாம காட்டு பன்றியை கண்டா நம்ம நிலத்துக்கு வந்தா அடிச்சு சாகடிக்கணும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நமது இயக்கத்தின் பசுமை புரட்சி பேரியக்கத்தின் இயக்கத்திற்கு எனது வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாநாட்டுக்கு வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற ஐயா கோணப்பன் அவர்களே, இங்கே சிறப்பு பல சங்கங்கள் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. சரி, அவங்கெல்லாம் பண்ணிட்டோன்னு பார்த்தோம், யாருமே பண்ணல. இப்ப தருமபுரியில் சங்கங்கள் இருக்குது, கிருஷ்ணகிரி இருக்குது, எல்லா மாவட்டம் இருக்குது, எல்லாருமே பண்ணலன்னு தான் வருகின்ற கோவை ஜூலை ஐந்தாம் தேதி சென்னையிலே நடந்த உழவர் தின பேரணியிலே அனைத்து மாவட்டங்களிலும் காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடு நடத்தி விவசாயிகளை அடித்துக் கொள்வோம் என்று முடிவெடுக்கிறது. இந்த மாநாடு போட்டுக்கிறோம். இப்ப வந்து வனத்துறையை தான் சுட்டுக் கொல்ல சொல்லி சட்டம் வந்திருக்குது. ஆனா அவங்க இதுவரைக்கும் கொல்லல. ஏற்கனவே பத்து மாவட்டங்களில் சுட்டுக் கொல்ல அனுமதிக்க பண்ணல. இப்ப அமைச்சர் பொன்முடி அறிவிச்சதே அவங்க பண்ணல. ஆகவே விவசாயிகள் பொதுமக்களும் உங்க தோட்டத்துக்கு வந்து அதை அடிச்சு கொல்லணும். அப்படி ஒருத்தரை வந்து பிடிச்சா எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கணும். அதுக்காக நீங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா, இங்க வந்தவங்க எல்லாம் தயவு செய்து ஒரு இந்த இந்த நோட்டீஸ்ல பின்பக்கமாவது உங்க பேரு, ஊரு, போன் நம்பர் கொடுத்துட்டு போங்க. தயவு செய்து யாரும் இந்த இந்த போன் நம்பர் கொடுக்காம போகாதீங்க. இதை வச்சு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கலாம். ஒரு இடத்துல ஒருத்தருக்கு பிடிச்சாச்சுன்னா எல்லாம் ஒன்றா சேரும், நல்லா த- தகவல் கொடுத்து. இப்போ அதுதான் நான் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அறிவிச்சு யாரையும் பிடிக்கல. இந்த ரெண்டு வருஷமா எல்லாம் ரெண்டு வருஷமா அடிச்சிட்டு இருக்கிறாங்க, யாரையும் பிடிக்கல. அந்த ஒரு பெல்ட் தான். இன்னும் மற்ற பகுதியில் பயந்துட்டு இருக்கிறாங்க கோவை மாவட்டத்தில். அதனால வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்தை போய் விவசாயிகள் பொதுமக்கள் ஒருங்கிணைப்பு கூட்டம் போட்டிருக்கிறோம். கோவை மாவட்டத்தில் வாரம் ஒரு பஞ்சாயத்து போட்டிருக்கிறோம். இப்போ அதே மாதிரி இந்த மாவட்டத்தில் நம்ம பண்ணலாம். ஒவ்வொரு பஞ்சாயத்தில் கூட்டம் போட்டு இந்த வ- ஒருங்கிணைப்பு கூட்டம், விவசாயிகள் பொதுமக்கள் ஒருங்கிணைக்கணும். ஏன்னா விவசாயிகளுக்கு மட்டும் இந்த காட்டு பண்ணி அடிக்கல, பொதுமக்களையும் பாதிக்குது. யானை விவசாயிகளுக்கு மட்டும் அடிக்கல, எல்லாரையும் அடிக்குது. ஆகவே எல்லா விவசாயிகள் பொதுமக்கள் இணைஞ்சு தான் இந்த வனவிலங்கு நாம் ஜெயிக்கணும். இந்த காட்டுப்பன்னி பொறுத்த அளவுக்கு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு எல்லா ஊர்லேயும் பண்ணி யார் அடிக்க முடியுமோ அதை அடிங்க. அடிச்சு அவன் வந்தான்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து தடுக்க வேண்டியதுதான். அதே சமயம் இந்த வேட்டையாடுறாங்கல்ல, கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் நான் இப்போ வேட்டையாடுறாங்கல்ல, யாராவது வந்து பிடிச்சிக்கிறாங்க உங்க மாவட்டத்தில்? வேட்டையாடுபவர்களை யாராவது வந்து ஃபாரஸ்ட்கார் பிடிச்சிக்கிறாங்களா? பிடிச்சி பைன், விவசாயிகள் அல்லாதவங்கள இல்ல இல்ல அது ரைட். பிடிச்சி பைன் போட்டிருந்தா உடனே. ஆகவே வந்து விவசாய சங்கத்தை பொறுத்த வரைக்கும் காட்டு பன்னியை கொன்று விவசாயிகளை காப்பாற்றணும். ஒன்று வனத்துறை பொறுத்தவரை நாமளே கொல்லணும். இதான் இந்த முடிவு. அதுக்காக இந்த மாநாடு. இப்போ இந்த மாநாடு வந்து இன்னைக்கு ஒரு கூட்டம் வந்திருக்குது. இந்த நாலு வருஷமா அஞ்சு வருஷமா நாங்கள் எதுவுமே பண்ணல.
యాండో
சரியல, ஏதோ பல சங்கம் இருக்குது பண்ணிட்டேன்னு பார்த்தோம். அதே மாதிரி தருமபுரியில் இருபது வருஷமா நாங்கள் எல்லாம் ஒன்றுமே பண்ணல.
ఏం సార్?
அங்கே இருக்கிற சங்கங்களை பண்ணிட்டேன்னு விட்டோம். ஆனால் இந்த வனவிலங்கு பிரச்சனை, காட்டு பன்னி பிரச்சனை யாருமே பண்ணலை.
ఆ.
ஆகவே தான் இந்த கூட்டத்தை இன்னைக்கு நம்ம முதல் முதல் துவக்கியிருக்கிறோம். இன்னைக்கு ஓரளவுக்கு வந்திருக்கிறீங்க.
అయింది మీటింగ్ నడుస్తూ ఉంది.
இனியும் அடுத்த மாதம் அடுத்த மாதம் வந்து தருமபுரியில காட்டுப்பன்றி ஒழிப்பு மாநாடுன்னு போட்டு அங்கே எல்லாம் இந்த மாதிரி அடிச்சு இங்கே வ வந்தவங்கெல்லாம் இங்கே வரணும். இப்போ தருமபுரி மாவட்டத்தில் வந்திருக்கீங்களா? இல்லை கை வருத்துங்க. ஆ இப்போ நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. சுட்டுக்கொல்ல அறிவிப்பு வந்த பின்னாலே யாரையாவது வேட்டையாடுறவங்களை பிடிச்சிருந்தா அதுக்கு தகவல் கொடுங்க. போய் அவங்களை நம்ம அந்த பணத்தை திருப்பி வாங்கணும். அதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். யாரையும் தடுக்கக்கூடாது. ஏன்னா நீயே அடிக்கல.